வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். சமூக சேவையால் உள்ளங்களை ஒளிரச்செய்தவர். 2025ஆம் ஆண்டின் சிறந்த பெண்மணி விருது கதீஜாவுக்கு வழங்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் உதகையில் இன்னர் வீல் கிளப் கேத்தி வேலி சார்பாக சிறந்த சமூக சேவைக்காக வழங்கப்படும் 2025ஆம் ஆண்டின் சிறந்த பெண்மணி விருது உதகையைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் கதீஜா அவர்களுக்கு வழங்கப்பட்டது. சமூகத்தின் பல்வேறு நிலைகளில் உள்ள மக்களின் வாழ்வில் மாற்றம் ஏற்படுத்தும் வகையில் தொடர்ந்து சேவை செய்து வரும் கதீஜா, முன்னாள் நகரமன்ற உறுப்பினராக பணியாற்றிய காலத்தில் அதன் பின்னரும் பல்வேறு மக்கள் நலப்பணி திட்டங்களை முன்னெடுத்து சிறப்பாக செயல்பட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். ஏழை எளிய மக்களுக்கு உதவிகள், பெண்கள் முன்னேற்றம், கல்வி ஊக்கம், சமூக விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் பல்வேறு துறைகளில் அவர் ஆற்றிய சேவைகள் அவரை ஒரு சிறந்த சமூக ஆர்வலராகவும் மக்கள் நலத் தலைவராகவும் உயர்த்தியுள்ளது. இதன் அடையாளமாக அவரது இடைவிடாத சமூக சேவையை பாராட்டி இன்னர் வீல் கிளப் கேத்தி வேலி சார்பில் 2025ஆம் ஆண்டின் சிறந்த பெண்மணி விருது வழங்கப்பட்டுள்ளமைக்கு உதகை மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியையும் பெருமையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த விருதை பெற்றுள்ள கதீஜாவுக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்துக்களை பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றனர்.
ஆங்கிலத்தில் பேசுவதை விட அது உச்சரிப்பு சரியில்லை என்றால் ரொம்ப சிரிப்பாங்க. இல்லை நம்மளுக்கே மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்மளுக்கு தெரிஞ்ச தமிழில், தூய தமிழில், எல்லாருக்குமே தமிழ் புரியும். அதனால தமிழில் நான் சொல்கிறேன். நான் வந்து இன்றைக்கி நீங்கள் வந்து உங்கள் கிளப்பில் இருந்து கூப்பிட்டு எனக்கு இந்த அவார்டை தந்திருக்கீங்க. நான் எல்லாத்துக்குமே, பிரசிடெண்ட்க்கு, நம்ம எல்லாத்துக்குமே வந்துட்டு உங்கள் மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே நான் முதற்கண் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வயது என்பது ஒரு எண், வயது முக்கியமல்ல. மனித நேயம், மனித இது உரிமை. நம்முடைய ஜனநாயக நாட்டில் நாம் என்ன செய்ய முடியும், தனி பெண்ணாலையும் எதையும் சாதிக்க முடியும் என்பது தான் என்னுடைய எண்ணம். நான் அதுக்காக யாருமே செய்யலை. எனக்கு வந்து ரத்த தானம் செய்யறது ரொம்ப பிடிக்கும். இப்போவும் ரத்த தானம் செய்ய நான் எல்லாரையும் ஊக்குவிக்கிறேன். எந்த ஆஸ்பத்திரியில் ரத்தம் வேணும்னு சொன்னாலுமே நான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட.